கிருஷ்ணகிரி மாவட்ட மாங்கனிக்கு விலை நிர்ணயம் செய்யக்கோரி தமிழக உழவர் பேரியக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக உழவர் பேரியக்கம் சார்பில் மாங்கனிகளுடன் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு உழவர் பேரியக்கம் மாநில துணை செயலாளர் ரவீந்திரன் தலைமை வகித்தார். மாநில தலைவர் ஆலயமணி, மாநில செயலாளர் வேலுச்சாமி ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளையும் மாங்கனிக்கு விலை நிர்ணயம் செய்ய அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். கடந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்ட மா விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். தரமற்ற போலி மருந்துகளை தடுக்க வேண்டும். மா கொள்முதல் செய்வதில் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். வனப்பகுதியை ஒட்டி உள்ள விவசாய நிலங்களில் நுழையும் யானைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். யானைகளால் தாக்கப்பட்டு உயிரிழக்கும் விவசாய குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட செயலாளர் மோகன்ராம் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
முன்னுரிமை கொடு, முன்னுரிமை கொடு. உயிரை எல்லாம் பணயம் வைத்து முன்னேறுகின்ற உயிரை காப்பாற்று. யானைகள் மிருகங்களால் யானைகள் 25 லட்சம் நிவாரணம் வழங்கு. 25 லட்சம் நிவாரணம் வழங்கு.
சரியான விலையில் விற்கப்படாத காரணத்தால் மாம்பழ உற்பத்தியான அந்த விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அரசாங்கம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய விலையை வியாபாரிகளுக்கு நிர்ணயம் செய்து உழவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து போலி மருந்து, பூச்சி மருந்துகள் நிறைய நடமாடுகிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் போலி மருந்தை கட்டுப்படுத்தி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கெலவரப்பள்ளி அணையிலே நச்சு ரசாயன கலவை கலந்து இன்றைக்கு நுங்கு நுரையுமாக தண்ணீர் வெளியேறுகிறது. இந்த ரசாயன கலவையால் பயிர்களுக்கும் கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் நிறைய நோய்கள் வந்து உயிரை கெடுக்கக்கூடிய வகையில் அந்த ரசாயன கலவை இருக்கிறது. அதையும் கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சந்தித்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய விலை நிர்ணயம் பண்ணணும். போலி விவசாய இந்த மருந்துகளை கட்டுப்படுத்தணும்.
வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்ட உற்பத்தியாளர்களுக்கு, பழ உற்பத்தியாளர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த கெலவரப்பள்ளி அணை பிரச்சனை, காட்டு யானை தாக்கி உயிரிழக்கிறாங்க. இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் இறந்த கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றக்கூடிய உண்ணும் உணவையும் பருத்தியையும் விளைவிக்கக்கூடியவன் விவசாயி. அந்த விவசாயியை அழிக்கிற அந்த மிருகங்கள் அழிக்கின்ற அந்த விவசாயிகளுக்கு 25 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கணும்னு கேட்டிருக்கோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.